பெரியாரை வந்து ரொம்ப கொச்சையாக, ரொம்ப அடிமட்டமாக, அரசியல் என்பதெல்லாம் தாண்டி சொல்ல கூசாத வார்த்தைங்க ஒரு பெண் சொல்லுது. பரிதாபம், இஸ்லாமிய அடையாளத்தில் இருந்து கொண்டு அந்த பெண்மணி பேசுகிறார். உங்க பெரியாருடைய தாயார் கற்பப்பையை அறுத்து வீசியிருந்தால், எவ்வளவு ஒரு வன்மையான வார்த்தையை பாருங்க, இந்த ஈர வெங்காயம் ராமசாமி பிறந்திருக்க மாட்டார் என்று சொன்னால்,
கர்ப்பப்பையை அறுத்து எறி, கர்ப்பப்பை உனக்கு எதுக்கு? உங்க அம்மா ஈவேராவை பெத்த அம்மா அதை செஞ்சிருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த ஈவேரா தலைவலி எங்களுக்கு இருந்திருக்காது.
பெரியாரை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு மதத்துக்கு எதிரான ஆளு, ஒரு இந்துவிசத்துக்கு எதிரான ஆளு அப்படிங்கிற ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. உண்மையில அதுக்கு எதிரான ஆள் கிடையாது. பெரியாருடைய நீங்க வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னு சொன்னா சாதிய ஏற்றத்தாழ்வை எதிர்த்து தான் களமாடினாரு. பிறப்பால் ஒருவன் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று வரையறுக்கக்கூடிய மனு தர்மத்தை நீங்கள் வந்து ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் மனு தர்மத்தினுடைய ஊற்றுக்கண்ணே வந்து இந்துத்துவா, இந்து மதம். எனவே இந்து மதத்தை நான் என்ன செய்யறேன், அட்டாக் பண்றேன்னு தான் போனாரே தவிர பெரியார் வந்து மதத்துக்கு எதிரான ஆள் இல்லை. ஒண்ணு, எந்த இஸ்லாமிய தலைவர்களும் பெரியார் வாழ்ந்த போதும் கூட இப்படிப்பட்ட கமெண்ட்டை சொன்னது கிடையாது. கண்ணியத்தமிழர் காகிதம் சொல்லியிருக்காரா? அப்துல் சமத் சாஹிப் இந்த மாதிரி வார்த்தையில சொல்லியிருக்காங்களா? அப்ப அவர்களுக்கு இல்லாத ஒரு புரிதல் சீமான் எனக்கு வருது என்று சொன்னால் இப்பதான் அந்த கேள்வி வருது, சீமானுடைய ஸ்கிரிப்ட் எங்கே வருகிறது? நாங்க போய் சீமானிசம், தமிழ் தேசியம் முலாம் பூசி முஸ்லீம்களை வைத்தே சொல்ல வைக்கிறதான் டேஞ்சர். சரி, இதே சீமான் அவர்கள் பார்த்துவிட்டு என்ன சொன்னார்? வந்து நான் அண்ணனுடன் சென்றேன், நிறைய வந்து பேசினேன், எனக்கு அரசியல் புரிதல் வந்து விட்டது. அண்ணன் சொன்னார், யார் சொன்னார்? பெரியாரையும் அம்பேத்கரையும் தவிர்த்து அரசியலே கிடையாது. பெரியார் தான் எங்களுடைய தலைவர், அம்பேத்கர் தான் எங்களுடைய தலைவர் சொன்னாரா இல்லையா?
திமுகவை யாராவது தனிநபர் விமர்சனம் பண்ணாலும் சரி, ஒரு குழுவாக விமர்சனம் பண்ணாலும் சரி, உடனே அவங்க பாஜக பி டீம், பாஜக இயக்குதுன்ற ஒரு டேகை குத்துவாங்க. இப்போ அதே மாதிரி பெரியாரை பற்றி ஒருத்தர் விமர்சனம் பண்ணால் உடனே நாக்பூர் ஸ்கிரிப்ட், RSS agenda, இந்த மாதிரி நீங்கள் முத்திரை குத்துவது என்பது சரியா? இது
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்களை நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு இருக்கேன். குறிப்பாக இஸ்லாமியர்கள் விசஸ் பெரியாருங்கிற ஒரு பாயிண்டில் நகர்த்திட்டு போகிறாங்க. அது நீங்கள் என்ன கேமுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய பெண்களை வைத்து பெரியாரை வந்து அடிக்கிறது அப்படிங்கிறது ஏற்புடையதா அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. பெரியார் இஸ்லாத்தை எப்படி பார்த்தாரு, இஸ்லாமியர்கள் பெரியார் எப்படி பார்க்கணும், அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன்.
ஏற்புடையதா என்று மகளிரகால வரக்கூடாது, வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் இந்த ஸ்டாண்டை, திரு சீமான் அவருடைய இந்த ஸ்டாண்டை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். பெரியாரை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு மதத்துக்கு எதிரான ஆள், ஒரு இந்துவிசத்துக்கு எதிரான ஆள் அப்படிங்கிற ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. உண்மையிலே அதுக்கு எதிரான ஆள் கிடையாது. பெரியாருடைய நீங்கள் வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதிய ஏற்றத்தாழ்வை எதிர்த்து தான் களமாடினார். அந்த சாதி எங்கேருந்து பிறக்கிறது என்று போகும்போது வர்ணாசிரம மனு தர்ம கோட்பாட்டின் அடிப்படையில் சாதி இருக்கிறது. பிறப்பால் ஒருவன் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று வரையறுக்கக்கூடிய மனு தர்மத்தை நீங்கள் வந்து ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் மனு தர்மத்தினுடைய ஊற்றுக்கண் வந்து இந்துத்துவா, இந்து மதம். எனவே இந்து மதத்தை நான் என்ன செய்கிறேன், அட்டாக் பண்ணுறேன்னு தான் போனாரே தவிர பெரியார் வந்து மதத்துக்கு எதிரான ஆள் இல்லை. ஒன்று, சப்போஸ் மதங்களுக்கு எதிரான ஆள், கடவுளுக்கு எதிரான ஆள் அப்படின்னு சொன்னால் இன இழிவு நீங்க இஸ்லாமே நண்பர்னு சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரியாருக்கு என்ன அவ்வளோ வந்து இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது என்ன பெரிய பற்று? அவர் தான் மதத்துக்கு எதிரான ஆளை, கடவுளுக்கு எதிரான ஆளை அப்படி பார்க்கவில்லை. அவர் என்ன பார்த்தாரு? பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக சொன்னார். கடைசி காலத்தில் என்ன சொன்னார்? நீங்கள் வந்து இவ்வளோ இழிவை தாங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் தழுவி கொண்டால் அடுத்த செகண்டே உங்களை என்ன செய்வான், ஒரே பிளேட்டில் சாப்பிட வைப்பான் முஸ்லீம்கள். உங்கள் பின்னால் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய சாதி வந்து ஒரு நிமிஷத்தில் ஒளிந்துவிடும். எனவே தான் நான் சொல்கிறேன், இன்ன இழிவு நீங்கள் இஸ்லாமே நன்மருந்து என்று சொன்னார். அப்படிப்பட்ட சமூகத்தில் வந்த என்னுடைய தங்கச்சிமார்கள், என் சகோதரிகள் ஃபர்தாவை போட்டுக்கொண்டு, என் தம்பிமார்கள், அவர் வந்து பெரியாரை வந்து அதாவது பார்ப்பனிய கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டையை உடைப்பேன் என்று சொல்லிய பிறகும் பெரியாரை வந்து ரொம்ப கொச்சையாக, ரொம்ப அடிமட்டமாக, அரசியல் என்பதெல்லாம் தாண்டி சொல்ல கூசாத வார்த்தைங்க. ஒரு பெண் சொல்லுது, என் தங்கச்சி, அவங்க தங்கச்சின்னு சொல்கிறதுக்கு வாய்க்கூசம் இருக்குது. ஃபர்தா இஸ்லாமிய அடையாளத்தில் இருந்து கொண்டு அந்த பெண்மணி பேசுகிறார். உங்கள் பெரியாருடைய தாயார் கற்பப்பையை அறுத்து வீசியிருந்தால், எவ்வளோ ஒரு வன்மையான வார்த்தையை பாருங்க. பெரியாருடைய தாயார் கற்பப்பையை அறுத்து வீசியிருந்தால் இந்த ஈர வெங்காயம் ராமசாமி பிறந்திருக்க மாட்டார் என்று சொன்னால் முஸ்லீமுடைய கருத்து கிடையாது. இது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய கருத்து கிடையாது. வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலாக இருந்தாலும் கூட ஒரு இஸ்லாமியனாக சொல்கிறேன், இது வந்து அபாயகரமான அரசியல். இது இஸ்லாம் முஸ்லீம்களுடைய அரசியல் கிடையாது. எந்த இஸ்லாமிய இயக்கமும் இப்படி சொன்னது கிடையாது. திமுக அதிமுக என்று மாறி மாறி இஸ்லாமிய இயக்கங்களும் இஸ்லாமிய கட்சிகளும் பயணித்திருக்கிறது. எந்த இஸ்லாமிய தலைவர்களும் பெரியார் வாழ்ந்த போதும் கூட இப்படிப்பட்ட கமெண்ட்டை சொன்னது கிடையாது. கண்ணியத்தமிழர் காகிதம் சொல்லியிருக்காரா? அப்துல் சமத் சாஹிப் இந்த மாதிரி வார்த்தையில் சொல்லியிருக்காங்களா?
அப்துல் லத்தீப் சாஹிப் இந்த மாதிரி வார்த்தையில் சொல்லியிருக்காங்க இல்லையே. அப்போ அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு புரிதல் உங்களுக்கு வருது, சீமானனுக்கு வருது என்று சொன்னால் இப்போதான் அந்த கேள்வி வருது. சீமானுடைய ஸ்கிரிப்ட் எங்கே வருகிறது? இது தமிழ்நாடு ஸ்கிரிப்ட் மாதிரி தெரியல, இது நாக்பூர் ஸ்கிரிப்டை வந்து என்ன செய்கிறாரு அவர் வந்து சொல்கிறார். அதை கிளிப்புள்ளை மாதிரி நீங்கள் நாங்கள் இப்போ சீமானிசம் தமிழ் தேசியம் முலாம் பூசி முஸ்லீம்களை வைத்தே சொல்ல வைக்கிறதான் டேஞ்சர்.
இல்லை, இப்போ என்ன கேள்வினா, பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரான்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, அவர் என்ன, அவர் விமர்சனமே பண்ணக்கூடாது, அவர் என்ன ரொம்பவே முற்றிலும் புனிதமான ஒரு தன்மை உடையவரான்ற விமர்சனம். ஏன்னா தமிழ் தேசியம் பேசுகிறவங்களில் பெரும்பாலும் தமிழ் தேசியம் பேசுகிற எல்லாருமே நீ பெரியார் அதை விமர்சனத்துக்கு உட்படுத்தி தான் அவங்க பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அப்புறம் விமர்சனம் அப்பாற்பட்ட ஒரு நபராக அவர் விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லை, அதை எப்படி எதிர்கொள்கிறது?
எப்படி விமர்சனம் இருக்க வேண்டும் கேட்கணும். ப்ரோஆக்டிவ் கிரிட்டிசிசம் வந்து எல்லாமே வந்து செய்யணும், அது வரவேற்கணும்.
ம் ம்
எப்படிப்பட்ட விமர்சனம் வைக்கிறாங்க? இத்தனை வயசுல இந்த கிழவன் மணியம்மை எப்படி கல்யாணம் பண்ணான் அப்படின்னு யார் கேட்குறா? சீமான் கேட்குறாரு.
ம்.
நாங்கள் திருப்பி கேட்டால் என்ன ஆகும்? நான் பெரியாரிஸ்ட்டு கிடையாது, நான் விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்தவன். பெரியாரிஸ்டுகள் இதே கேள்வியை சீமான் பற்றி கேட்டால் என்ன ஆகும்? பெரியார் எந்த நடிகையோட வந்து செய்யலை, வந்து சில்மிசம் பண்ணி மாட்டிக்கலை, குடிச்சு போட்டு குத்தாட்டம் போட்டு பெரியார் கிடையாது. இப்படி நான் நிறைய லிஸ்ட்டு போட முடியும். கடைசி காலத்தில் 90 வயசுலேயும் கூட மூத்திர சட்டியை சுமந்து கொண்டு தெரு தெருவா எதுக்கு சென்றார்? எதுக்கு சென்றார்? நம்ம எல்லாம் படிக்கணும்னு சென்றார், மனுஷன் எல்லாம் சமம்னு சொல்லி சென்றார். அப்படிப்பட்ட பெரியாரை நீங்கள் மணியம்மையை கல்யாணம் பண்ணால் இது கிரிட்டிசிசமா? இது மணியம்மையை வச்சுட்டு இருக்கலையே, கல்யாணம் தானே பண்ணுறாரு. மணியம்மையை வச்சுட்டு இருக்கல, கல்யாணம் தானே பண்ணார். அடுத்த நடிகை கைப்பிடிச்சிருக்கலையே, உங்களை பெரியார் மேலே யாரும் வழக்கு போடலையே, என்ன ஏமாற்றி விட்டாருன்னு சொல்ல வரலையே, சொல்லலையே. அப்போ இதுதான் கிரிட்டிசிசமா? இப்படி தான் நீங்கள் விமர்சனம் பண்ணுவீங்களா? அந்த விமர்சனத்திலேயாவது உண்மையாக இருக்கணுமா இல்லையா? உண்மையே இல்லையே, விமர்சனம் உண்மைத்தன்மை இல்லையே. அவ்வளோ இருக்கட்டுங்க. திரு சீமான் அவர்களும் அங்கே இருக்க தம்பிமார்களும் ஏற்றி போற்றக்கூடிய ஆள் யார்? பிரபாகரன். மேதகு பிரபாகரன் தான் எங்கள் கட்சியினுடைய தலைவர். சாதாரண தலைவர் இல்லை, ஒப்பற்ற தலைவர். மேதகு பிரபாகரனை போல ஒரு தலைவர் இந்த வரலாற்றிலே பிறக்கவில்லை, இனி பிறக்க போகிறதும் இல்லை. அவங்க ஸ்டேட்மெண்ட் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிரபாகரனே அதை ஒத்துக்க மாட்டார் உயிரோடு இருந்தால். அந்த பிரபாகரன் அவர்கள் என்ன சொன்னார் பெரியாரை பற்றி? என்னைக்காவது வந்து தப்பாக அந்த மாதிரி சொல்லியிருக்காரா பெரியாரை பற்றி? இல்லையே. பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்களா? ஒன்று. சரி, இதே சீமான் அவர்கள் பிரபாகரனை பார்த்துவிட்டு என்ன சொன்னார்? வந்து நான் அண்ணனுடன் சென்றேன், நிறைய வந்து பேசினேன், எனக்கு அரசியல் புரிதல் வந்து விட்டது. அண்ணன் சொன்னார், யாரு? பிரபாகரன் சொன்னார், பெரியாரையும் அம்பேத்கரையும் தவிர்த்து அரசியலே கிடையாது, பெரியார் தான் எங்களுடைய தலைவர், அம்பேத்கர் தான் எங்களுடைய தலைவர் சொன்னாரா இல்லையா? இது ரெண்டு. மூன்றாவது, சீமானை விட மேதகு பிரபாகரனுக்கு மிக நெருக்கமானவர்கள் யாரு? அண்ணா வைகோ ஐயா, நெடுமாறன் ஐயா, எங்க தலை எழுச்சி தமிழர், இவங்கெல்லாம் மாச கணக்கில் போய் கடந்து வன்னிக்காட்டில் கடந்திருக்கிறாங்க. அந்த தலைவர்கள் பெரியாரை பற்றி என்ன சொல்றாங்க?
இந்த தலைவர் எப்படி சீமான் வந்து 2 நிமிஷம் சந்திச்சாரா 10 நிமிஷம் சந்திச்சாரா, அது ஒரு விவாதம். அது சரி, வாழ்நாள் ஃபுல்லாக இருந்தால் சந்திச்சான்னு வச்சுக்கிடுவோம். விடுதலை புலி தலைவர் பிரபாகரனுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நெடுமாறன் ஐயா அவர்களோ, வைகோ ஐயா, வைகோ அண்ணா வைகோ அவர்களோ, எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்களோ பெரியாரை பற்றி என்ன அளவு சொல்கிறாங்க? உங்களமா விமர்சனம் பண்ணலையே. அப்போ பெரியார் என்கிற விஷயத்தை நீங்கள் அடிக்கும் போது அடுத்தது யார்? எழுச்சி, அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் தான். ஏன் சமூக நீதி களத்தில் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்பட்டவர்கள் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும். இன்றைக்கு பெரியாரை நீங்கள் அடிக்கிறீங்க, நாளைக்கு அம்பேத்கரையும் அடிப்பீங்க.
இல்லை, அவங்க இந்துத்துவ அம்பேத்கர்னு புக்கெல்லாம் எழுதி வெளியிட்டிருக்காங்கல்ல.
வரட்டுமே. அப்போ அது வந்து இப்போ எங்கே இருக்குதுன்னா இந்தியில் இருக்கிறது.
ம்.
இந்தியில் மொழியாக்கம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஆங்கிலத்தில் இருக்கிறது. அதை தமிழில் என்ன செய்வாங்க, மெல்ல மெல்ல கொண்டு இறக்குவாங்க. அந்த வாசலை திறந்து விட்டுருக்கார். அப்பவும் நாங்கள் களத்தில் நிற்போம். இப்போ நீ கேட்ட கேள்விக்கு மீண்டு வர்றேன். ஸோ இதுதான் இஸ்லாமியுடைய புரிதல். இங்கே இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய அமைப்பும் எந்த இஸ்லாமிய கட்சியும் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தம்பிமார்கள் தங்கைமார்கள் பேச வந்து உடன்படவில்லை. வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அப்படிப்பட்ட ஆள் பெரியார் கிடையாது. இதுதான் பார்ப்பனிய கடப்பார் என்பது இதுதான். அந்த பார்ப்பனைய கடப்பாரியை கையிலிருந்து உருவி வங்காள விரிகுடாக்களில் வீசி எறிவோம். அந்த வீசி எறியக்கூடிய அந்த படைகளில் முன்னணியில் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் இருப்போம்.
திமுகவை யாராவது தனிநபர் விமர்சனம் பண்ணாலும் சரி, ஒரு குழுவாக விமர்சனம் பண்ணாலும் சரி, உடனே அவங்க பாஜக பி டீம், பாஜக இயக்குதுன்ற ஒரு டேகை குத்துவாங்க. பொதுவாக அப்படி தான் பண்ணுறாங்கன்ற விமர்சனம் இருக்குது. இப்போ அதே மாதிரி பெரியாரை பற்றி ஒருத்தர் விமர்சனம் பண்ணால் உடனே நாக்பூர் ஸ்கிரிப்ட், RSS agenda, இந்த மாதிரி நீங்கள் முத்திரை குத்துவது என்பது சரியா? இது
இல்லை, திமுகவை யார் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நாங்களே விமர்சனம் பண்ணுறோமே. நாங்கள் கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்று திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்த எந்த கட்சியும் இருக்குது. நெருக்கடி மீன்ஸு வீணுக்கு நெருக்கடி கொடுக்கல, போராட்ட களங்களை இன்றைக்கி நெருக்கடி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு அறிவிக்கப்படாத எதிர்கட்சியாக செயல்படுறீங்களோன்னு சொல்லி எங்கள் கூட்டணி கட்சிகள்லாம் வந்து வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் செயல்பட்டு கூட மக்களுடைய கருத்தை பிரதிபலிச்சுட்டு இருக்கோம். சட்ட ஒழுங்கு சீர்கேடாக நாங்கள் ரோட்டில் நிற்கிறோமா இல்லையா? ஆம்ஸ்ட்ராங் படுகொலையாக நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது அப்போ எரிசாராய மேட்ரா கள்ளக்குறிச்சி நாங்கள் தான் நின்று நினைச்சு களத்தில் நிற்கிறோம். ஆக திமுகவை விமர்சனம் மட்டும் இல்லை, களத்தில் நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம். அதுக்காக கூட்டணி என்பது வேற, இது போன்ற மக்கள் போராட்டம் என்பது வேற.
இல்லைப்பா, செலக்டிவான பிரச்சனைக்கு தான்.
அப்போ நாங்கள் வந்து பாஜக பிடிமா திமுக நாங்கள் எதிர்க்கிறோமா இல்லையா?
ம்.
அப்போ எங்களை பாஜக பிடின்னு சொல்லுவீங்களா நீங்கள்? அது கருத்து அல்ல.
இல்லை, செலக்டிவான பிரச்சனைக்கு தான் எதிர்க்கிறீங்களா ஒரு வேளை?
அதாவது திமுகவுடைய ஒரு, அதாவது எப்படி இருக்கும்னா, கூட்டணி என்றால் கொள்கை அடிப்படையில் தான் கூட்டணிங்க.
ம்.
சப்பக்கட்டு கட்டி பூசிலாம் முழுவ மாட்டாங்க எங்களை பொறுத்தவரையில். எங்களே என்ன சொல்கிறாங்க, திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறீர்கள், திமுகவுக்கு அடிவருடிகள் இப்படி சொல்கிறாங்க.
ம். இல்லை, இன்னும் ஒரு கூடுதலாக வார்த்தை, திமுகவுடைய பாவ சுமையை சுமக்கிறீங்கன்றாங்க.
ஒட்டுணியாக இருக்கிறாங்க. அதை தாண்டி சொல்கிறேன், ரொம்ப அசிங்கமெல்லாம் பேசுகிறாங்க. நாங்கள் அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவோம். திமுகவை விமர்சனம் பண்ணால் பாஜக பிடின்னு சொல்லலை.
ம்.
ஆனால் பெரியாரை விமர்சனம் பண்ணும்போது எந்த மாதிரியான வார்த்தையில யூஸ் பண்ணுறாங்க? பார்ப்பனிய கடப்பாறையை இது அதாவது புட்டி அந்த இன்வெர்டட் கோட், அதை நீங்கள் வந்து கரெக்டாக பிராக்கெட்டில் போட்டு நீங்கள் பார்க்கணும். பார்ப்பனிய கடப்பாறையை வைத்து நான் என்ன செய்வேன், திராவிட கோட்டையை உடைப்பேன். நீ என்ன சொல்லியிருக்கேனோ, தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசுனீங்க. தமிழ் தேசிய கடப்பாறையை எடுத்து நான் பெரியாருடைய திராவிட கோட்டையை உடைப்பேன் நாங்கள் கேள்வி கேட்டிருப்போம். ஐயா, தமிழ் தேசிய கடப்பாறை வந்து எப்படி திராவிடருக்கு எப்படி மோதும்? உதாரணமாக நீங்கள் முசம்மில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களை பார்த்து நான் நீங்கள் தமிழனா இந்தியனான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நான் இந்தியன்பா தமிழன்பான்னு சொல்லுவீங்க, அப்படிதான் சொல்லுவீங்க. நீங்கள் வந்து ஒரு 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 டிவி ஆங்கரா அல்லது நீங்கள் இந்திய குடிமகனான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நான் டிவி ஆங்கருப்பா இந்திய குடிமகன்பா சொல்லவே மாட்டீங்களா? அதுபோல் என்னை கேட்டு நீங்கள் தமிழனா அல்லது நீங்கள் திராவிடனான்னு கேட்டால் நான் தமிழன் திராவிடன்பா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லை, அங்கே தான் அவங்க முரண்படுறாங்க அவங்க.
அது அவங்க நாங்கள் முரண்படலையே, நாங்கள் முரண்படலையே.
இப்போ இல்லை, அவங்கள்ட்ட நாங்கள் இன்டர்வியூ, நான் 2-3 இன்டர்வியூ நான் கேட்டேன். அதில் அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்ப்பன கடப்பார் நாங்கள் ஏன் சொன்னோம் அப்படின்னா, இந்த மாதிரி பார்ப்பனர்களை வைத்து தான் அன்றைக்கி திராவிடர்களை வளர்க்கணுன்றதுக்காக தமிழர்களை வஞ்சிச்சாங்க அவங்க. அதனால தான் அதே கடப்பாரை தூக்கிட்டு நீங்கள் சீமானண்ணன் பேசுறாருங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க கொண்டு வராங்க.
யார் கொண்டு வர்றா?
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க.
சீமான் என்ன சொல்றாரு அதுக்கு? பார்ப்பனை கடப்பாறை எதெல்லாம் உடைச்சிருக்கிறது? பார்ப்பனைய கடப்பாறை எதெல்லாம் உடைச்சிருக்கிறது சொல்லவா? பட்டியல் போடட்டா? இங்கே வந்து இந்து மதத்துக்கு முன்னாடி எந்த இருந்த மதம்? பௌத்தம். பௌத்தத்தை உடைச்சது யாரு? பார்ப்பனியமா இல்லையா? பார்ப்பனியம் தான் பௌத்தத்தை உடைத்திருக்கிறது. அதை மட்டும் உடைச்சிருக்கு, இந்து மதத்தை உடைச்சிருக்கு. நான் ஒரு இஸ்லாமியனாக நான் இதை பேசினால் வேற மாதிரி திசை திருப்பப்படும். நீ கேட்ட கேள்விக்காக நான் பதில் சொல்கிறேன். இந்த பார்ப்பனியம் தான் மனிதன் வந்து நாங்கள் பிரம்மன், நாங்கள் வந்து தலையிலேருந்து பிறந்தவங்க, போட்டது பார்ப்பனியம். நீ சூத்திர, நீ வைசியன், நீ சத்திரியன், எனக்கு கீழே. அதை தாண்டி கடவுளே பார்ப்பனியுடைய மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், கடவுளுக்கு மேலே போயிட்டான். அப்போ அதுதான் பார்ப்பனியமே தவிர அதை உடைப்பதற்காகத்தான் பெரியார் போன்றவர்கள், அம்பேத்கர் போன்றவர்கள்லாம் களமானார்கள் தவிர பார்ப்பனியம் என்று சமூகநீதி கோட்பாடா? பார்ப்பனிசம் சமூகநீதி கோட்பாடாங்க இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்கொள்ளலையேங்க. அப்படின்னா ஒரே தட்டில் சாப்பிடுவோம் வாங்க. நீங்கள் என்ன சொல்லணும்? பார்ப்பனியம் என்று சொன்னால் நாங்கள் இந்த அடிப்படையில் சொல்லலைன்னா பார்ப்பனியம்னா என்ன, அது விவாதிப்போம். பார்ப்பண்டா என்னது? பிராமின்னா என்னது? எங்கே வந்துச்சு பிரம்மா? அது தலையிலேருந்து படைக்கப்பட்டவன். அப்போ வர்ணாசிரம கோட்பாடு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லட்டும். மனு தர்மத்தை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லட்டும் இதை. அப்போ பார்ப்பனியண்டா என்னன்னு தெரியவில்லை, மனு தர்மம்ண்டா என்னன்னு தெரியலை, திராவிடம்ண்டா என்னன்னு தெரியல. ஆனால் இவர் கடப்பாறை தூக்கிட்டு வந்து என்ன செய்வார்? உடைக்க வருவார்.
இல்லை, அவர் என்றைக்குமே எந்த இடத்துலையுமே நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பார்ப்பனை சிந்தனையையோ சித்தாந்தத்தையும் எங்கே தெளிவுபடுத்தியிருக்கிறாரா, அதை செயல்படுத்துறாரு?
பெரியார் வந்து
எங்கேயுமே பண்ணல. அவர் அதுக்கு எதிராக தான் பல இடங்களில் பேசுகிறாரு.
எங்கே எதிராக பேசுகிறாரு? அதாவது பெரியாரை என்ன செய்கிறாரு?
ம் ம்
தாழ்த்தி பேசுகிறாரு. எந்த அளவுக்கு மட்டப்படுத்தணுமோ பேசிவிட்டு ராமதாஸ் ஐயா தான் எங்களுக்கு பெரியார், திருமாவளவன் தான் எங்களுக்கு பெரியார். என்னது?
திருமாவளவன் தான் எங்களுக்கு பெரியார்னு சொல்கிறாரா இல்லையா?
அவர் எந்த இடத்துல வச்சு பார்க்குறாருன்னு பாருங்க. அப்போ பெரிய இடத்துல வச்சு அவர் பார்க்குறாரு.
எந்த வச்சு பார்க்குறாரு?
அவர்
அப்படியே பெரியார் இடத்த வச்சு பார்க்குறாரு. அதான் சொல்கிறேன், பெரியாரை நீங்கள் அடிச்சு அடின்னு அடிச்சு போட்டு, காலு கீழே போட்டு மிதிச்சு போட்டு, அவரை இழிவுபடுத்தி போட்டு எங்களுக்கு திருமாவளவன் தான் பெரியாருன்னா அவ பெரியாரும் திருமாவளவன் ஒன்றுங்கிறாரு.
இது நீங்கள் கற்பிக்கிற அர்த்தம் தானே இது.
இல்லைங்க, அதனங்க அர்த்தம். நான் உங்களை போய் அடி அடின்னு அடித்து செருப்பை கழட்டி அடிச்சிடுறேன். நான் வந்து தம்பியும் முசம்மிலும் ஒன்று தான் சொன்னால் உங்களை அடிச்சுட்டு அடுத்து அவருக்கு அடிப்பேன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். பெரியாரை நீங்கள் மட்டப்படுத்தி பேசிவிட்டு எங்களுக்கு வந்து திருமாவளவன் தான் பெரியார்னா அடுத்து திருமாவளவனுக்கு திட்ட போறீங்களா?
நீங்கள் பாருங்களேன், இல்லை திரும்ப என்ன சொல்கிறாருன்னா, விஜயும் சீமானும் ஆர்எஸ்எஸ் குழந்தைன்றாரு.
ராமதாஸை வஞ்சிக்க போறீங்களா?
ஆனால் சீமான் என்ன சொல்கிறாரு, நான் உங்களை பெரியாருன்னு, உங்களை பெரியாருன்னு சொல்லும்போது நீங்கள் அவருடைய பெருந்தன்மை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதில் கூட ஒரு 2 அர்த்தம் இருக்குமா, 3 அர்த்தம் இருக்குமான்னு தான் பார்க்குறீங்க. இப்போ பிரச்சனை யார்கிட்ட இருக்கு அப்போ?
ஒன்று புரிஞ்சுக்கங்க, நாங்கள் வந்து சீமானுடைய எல்லா கிட்டத்தட்ட 3 வருஷம் பேட்டி நீங்கள் பாருங்கள், இதே ஐ தமிழ் சேனலில் பல இன்டர்வியூ நான் கொடுத்துருக்கிறேன். திரு சீமான் அவர்களை பற்றி கேட்ட கேள்விக்கெல்லாம் என் கட்சி நிலைப்பாடு என்ன தெரியுமா? ஒட்டு மொத்தமாக நாங்கள் வந்து புறக்கணிக்கவில்லை. பல விஷயங்கள்ல அவங்க உடன்பாடும் இருக்கிறது, முரண்பாடும் இருக்கிறது, அப்படிதான் நாங்கள் பார்க்க முடியும். ஆனால் சமீபத்திய நடவடிக்கை பார்த்தீங்கன்னா உடன்பாடுகளை விட நாம் தமிழர் கட்சி நடவடிக்கையில் வந்து எங்களுக்கு முரண்பாடு அதிகமாகிட்டு, உதாரணமாக எடுத்துக்கிறீங்களேன், இப்போ வந்து இலங்கை இராணுவத்தால், சிங்கள இராணுவத்தால் தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்பட்டுட்டே இருக்காங்க, அப்படிதானே? அதற்கு பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள், நிறைய விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒன்றிய அரசை வந்து பண்ணும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து வன்மையாக கண்டிப்பாங்க. ஆனால் திரு சீமான் எப்படிப்பட்ட ஸ்டாண்ட் எடுத்தார்? அதில் நான் வந்து AK-47 T-56 இயந்திர துப்பாக்கியை கையில் கொடுப்பேன். யார் கையில்? தமிழ்நாடு மீனவர் கையில். நெய்தல் படை அமைப்பேன். அந்த நெய்தல் படையில் அமைச்சு துப்பாக்கியை கொடுத்து இலங்கை இராணுவத்தை சுட்டு கொள்வேன். முடியுமாட்டா ஹான்னு சிரிப்பார். உடனே கீழே வந்து விசில் பறக்கும், கை தட்டுவாங்க. எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இது முட்டாள்தனமாக தெரிஞ்சு, சரி ஏதோ ஒரு அவருடைய ரசிகர்களை அவருடைய தொண்டர்களை குஷிப்படுத்துவதற்காக சொல்கிறாருன்னு கடந்து சென்றோம். அடுத்த படித்தரம், நான் வந்து பிரபாகரனோடு சென்றேன். அவர் எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா? இப்படிப்பட்ட தலைவர் உலகத்திலே கிடையாது என்று போற்றி புகழ்ந்து விட்டு எனக்கு பக்கத்தில் நின்று இட்லி சுட்டு தந்தார். இட்லிக்குள்ளே ஆமை கறி இருந்துச்சு, அந்த கறி இருந்துச்சு. போதுமாடா தம்பின்னு கேட்டார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் உலக ஒப்பற்ற தலைவன். அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா முனியாண்டி விலாஸ் ஹோட்டலுடைய சர்வண்டுமாய் பேசினார். சரி ஏதோ உலகிட்டு இருக்காருன்னு விட்டோம். இதை கடந்து சென்றுட்டே இருந்தோம். சில விஷயங்கள் பெருசாகவும் சொன்னார். மலைகளை பற்றி பேசினார், கடலை பற்றி பேசினார், நான் நீரை பற்றி பேசினார், அழகான கருத்துன்னு சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் என்றைக்கு பார்ப்பனிய கடப்பாறையை தூக்கி RSS உடைய மேடையில் என்று பேசினாரோ, பூனை கிட்டி வெளியே வந்துட்டு RSS ப்ராடக்ட்னு சொல்கிறோம். நாங்கள் கையில் மணியை போட்டு சொல்லலையே, அவர் RSS உடைய மேடையில் என்று பேசுகிறார். பார்ப்பனிய கடப்பாறை எடுத்து வந்து நீங்கள் உடைப்பாங்க. நாங்கள் பாரதியாருக்கு இவ்வளோ புகழ்றீங்களே, பாரதி எங்களுக்கு வந்து எதிரி ஒன்றும் கிடையாது. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதிலேயே உச்சி மீது வானிலிருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சம் படித்தார். ஒத்துக்கிறோம், பாராட்டுறோம். பாரதிதாசனை கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
சரி, இவர் சொல்கிறாருல்ல, அந்த லிஸ்ட்டு போட்டிருக்காருல்ல, அந்த லிஸ்ட்டில் வந்து நிறைய தலைவர்களை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த தலைவர்கள்லாம் பெரியாரை வந்து ஏற்றி போட்டினார்களா? பெரியாருக்கு எதிர்கருத்தை சொன்னாங்களா? கடந்த கால தலைவர்கள் லிஸ்ட்டு போட்டிருக்காருலங்க, ஒரு ஆளு கூட பெரியாரை என்ன செய்யல. பெரியார் காலத்தில் வாழ்ந்தவர்கள், சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள், அப்படிப்பட்டவர்கள் ஒருத்தர் கூட பெரியார்கள் இவரே சொன்ன மாதிரி, இந்த தம்பிமார்கள் சீமானுடைய தம்பிமார்கள் சொன்ன மாதிரி, சீமானுடைய தங்கைமார்கள் சொன்ன மாதிரி விமர்சனம் பண்ணலையே, விமர்சனம் பண்ணலைங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ யார் அந்த பார்ப்பவர்கள் கூட இப்படி விமர்சனம் பண்ணலை. உங்கள் அம்மா வந்து கர்ப்ப பையன் வந்து கருப்பறையை வெட்டி வீழ்த்தி விட்டால் ஈர வெங்காயம் ராமசாமி பிறந்திருக்க மாட்டான்னா இதை பொறுத்துட்டு இருக்க சொல்கிறீங்களா?
தமிழ் சமூகத்துக்காக, தமிழ் தேசியத்துக்காக போராடின பல தலைவர்கள் இருக்கிறாங்க. ரெட்டைமலை சீனிவாசன் அவரோட போராட்டம் எல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது பெரியார் மட்டும்தான் எல்லாம், ஆல் கிரெடிட்ஸ் கோஸ் டு பெரியாருங்கிறது தான் அவர் ஏற்றுக்க மறுக்கிறாங்க. அப்படி பேசுறது எல்லாருமே பேச வேண்டியது தானே, அது என்ன பெரியார் மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வராருல. அது பொதுவாக பார்க்கும்போது நியாயமாக தானங்க கேட்குறாருன்ற மாதிரி தான் தோணி இருக்கு.
நீங்கள் பெரியாரை பற்றி கேட்டதால் பெரியார் கேட்குறோம். இந்த மண் தமிழ்நாட்டு மண்ணை பொறுத்தவரையில் இது தந்தை பெரியார் மண், கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் களமாடிய மண், கர்ம வீரர் ஐயா காமராஜருடைய மண், முத்துராமலிங்க தேவையா ஐயாவுடைய மண், இது வந்து இமானுவேல் சேகரனுடைய மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேரக்குழந்தை மண். இப்படி தான் சொல்கிறோம். பெரியாருக்கு வந்து பட்டா போட்டு நீங்கள் கொடுக்கல. பெரியாரை நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க, நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்து நீங்கள் என்ன கேட்குறோம்னா, பெரியாருக்கு அடுத்து யாரை யார் அட்டாக் பண்ண போறீங்க? அம்பேத்கர் தானே சொல்லுங்கிறேன்.
சார் சீமான் அட்டாக் பண்ண போகிறாரு.
ஆமாம், பண்ணுவார் சார். எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இந்த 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 வீடியோ பதிவை தெளிவாக நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஸ்கிரிப்ட் அங்கே தான் வந்துட்டுருக்கு. பெரியாரை அடித்து வீழ்த்துட்டு அடுத்து யார்? அம்பேத்கர். அம்பேத்கர் நிறைய விஷயம் இருக்கு, நாங்களே இன்ஸ் தர்றோம், பதிலும் சொல்லியிருக்கிறோம். அதாவது Pakistan or Indian partition, partition of இந்தியான்னு புத்தகத்தில் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறான். அதை டீகோட் பண்ணி சங்கிகள் வந்து கீழ்த்தரமாக எழுதியிருக்கிறான். முஸ்லீம்களை குறித்து அம்பேத்கர் இப்படி இப்படிலாம் சொன்னார், தப்பா எழுதி வச்சிருக்கான். பாகிஸ்தான் பிரிவினையை அம்பேத்கர் மட்டும் வெறுக்கலை, இஸ்லாமிய தலைவர்களே எதிர்த்தாங்க.
ம்
அம்பேத்கரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் பாரட்லா முகமது ஜின்னா அவர்களும் இப்படி க்ளோஸ். இவரை அவர் புகழ்ந்திருக்கார், அவர் இவரை புகழ்ந்திருக்கார். ஆனால் பார்ட்டிசன் விஷயத்தில் நேர் எதிர்கருத்து. அம்பேத்கர் மட்டும் நேர் எதிர்கருத்து இல்லை, அங்கே இருந்த முஸ்லீம் லீக் தலைவர் காயிதே மில்லத் யாரு எதுதான் செஞ்சார்.
ஆமாம்.
அது போல் பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்து காங்கிரஸ் உடைய மிகப்பெரிய தலைவர் எதிர்த்தாரு. யாரை? முகமது ஜின்னாவை. பழைய வரலாற்றை பேசுவோமா? அந்த சூழ்நிலை என்ன? அது ஒரு அரசியல் சூழ்நிலை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போராட்டம், சுதந்திர போராட்டம், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் பிரிவினை, இங்கே பார்த்தீங்கன்னா சாதிய நெருக்கடி. இதுக்கு மத்தியில் வந்து ஒரு புத்தகத்தில் 1946 புக் எழுதுறாரு யார்? அம்பேத்கர். அந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு இப்போ என்ன செய்யாச்சு, இப்போ சங்கிகள் தமிழில் மொழிபெயர்த்துட்டு இருக்காங்க. புக்கு வெளியான ஒரு மணி நேரத்தை நாங்கள் கவுண்டர் புக்கு நாங்கள் போடுவோம். எங்கள் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நாங்கள் போடுவோம் புக்கு விளக்கி. அது ஏற்கனவே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நார்த்தில் நான் சில மீட்டிங் அட்டன் பண்ணும்போது, வட இந்தியாவில் சில நிகழ்ச்சிகள் அட்டன் பண்ணும்போது அது போன்ற விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதோடைய பரிணாம வளர்ச்சி தான் அம்பேத்கர் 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 என்று சொன்னால் உங்களுக்கு என்ன கிடைக்குது? கேட்டது யாரு? உள்துறை அமைச்சர் அமித்ஷா. எங்கே கேட்டார்? நாடாளுமன்றத்தில் வைத்து. நீங்கள் கடவுளின் பெயரை சொல்லியிருந்தால் ஏழு ஏழு ஜென்மத்திற்கு உங்களுக்கு புண்ணியம் கிடைத்திருக்கும். ஏன் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க?
ஓ, ஸ்டார்ட் பண்ணுறாங்களா அங்கேருந்து?
ஸ்டார்ட் பண்ணி விட்டார்கள்.
ஓ.
விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நாடு ஃபுல்லாக என்ன செஞ்சோம்? ரயிலை மறிச்சோம்.
ம்.
என்னையா அப்படி சொல்கிறா வந்துட்டா? இது அமித்ஷா தொடங்கி வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அடுத்த நாக்பூர் ஸ்கிரிப்ட் தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகி குருமூர்த்தி வழியாக அண்ணன் சீமானுக்கு வரும். என்று தமிழ் தேசிய முலாம் பூசி பேச போகிறாரு. பேசின உடனே நாங்கள் இது இப்படி கவுண்டர் கொடுப்போம். அப்பவும் எச்சரிக்கிறேன், பெரியாரை வந்து விமர்சனிக்கும் போது எப்படி ஃபர்தா போட்டு தங்கச்சி மாரில் இறக்குனாரோ அதே போல் அம்பேத்கரை இவர் வந்து அடிக்கும் போதும் அதே இஸ்லாமிய சமூகத்தை தான் பயன்படுத்துவார். இஸ்லாமிய சமூகமே எச்சரிக்கையாக இருங்க. சீமான் அண்ணனுக்கும் எங்களுக்கும் வந்து எந்த வாய்க்கை வரப்பு சண்டையும் சொத்த தகரம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களும் என்ன சொன்னார்? சாத்தானின் குழந்தைகள் சொன்னார். ஞாபகம் இருக்கா? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாத்தானின் குழந்தை ஆகிவிட்டது. மரச்செக்குக்கு திரும்பி வரும்போது, நாட்டு செக்கு மரச்செக்கு என்னைக்கு திரும்பி வருவது போல எங்கள் சைவ மதத்துக்கு திரும்பி வாங்க அழைத்தார். மூன்றாவது அவருடைய பயிலால இஸ்லாமியர்கள் வந்து என்ன செய்யணும்? கண்ணும் கருத்துமா பார்க்கணும் அவங்கள. எப்படி இஸ்லாமியர்களாக கண்ணு கருத்துனா சேஃப்டி பண்ணதுக்கு இல்லை, அவர் ஒரு கண்ணா சிறப்பு கவனம் செலுத்தணும் அவங்க மேலே. அவங்க வந்து அறம் நாட்டு மதத்தை பின்பற்றினவங்க சொன்னார். அதை எடுத்த ரெண்டாவது விஷயம். இப்படி பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் சொல்லி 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 இப்போ அந்த இஸ்லாமிய சமூக மக்களையே கொண்டு வந்து நீங்கள் நிறுத்துறான்னு சொன்னால் இந்த சூழ்ச்சியை நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும்.